மீன ராசி பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சந்திராஷ்டமம். கவனமாக இருக்க வேண்டிய காரணங்கள். பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மீனம் ராசிக்காரர்கள் சந்திராஷ்டமத்தில் இருப்பதால் நிதானமாக செயல்படுவது மிகவும் அவசியம். இந்த நாளில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது. ஒன்று, மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சிகரமான நிலை. சந்திராஷ்டமம் இருக்கும் காலத்தில் மனதில் குழப்பம், திடீர் கோபம், உள்மன அழுத்தம் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அதனால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எந்தவொரு முக்கிய முடிவுகளையும் இன்றைக்கு எடுக்காமல் அமைதியாக செயல்படுங்கள். இரண்டு, உடல் நலம் மற்றும் ஆற்றல் குறைவு. உடல் நலத்தில் சில சிறு பிரச்சனைகள் தோன்றலாம். குறிப்பாக தலைவலி, மன அழுத்தம், செரிமான பிரச்சனைகள் போன்றவை அதிகரிக்கலாம். போதிய உறக்கம் இல்லாமல் இருக்கலாம். இதனால் அதிக சோர்வு உணரலாம். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். வெளிப்புற உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மூன்று, பணவியக்கத்தில் சிக்கல். எதிர்பார்த்த பணவரவு தாமதமாகலாம். ஏதேனும் நிதி தொடர்பான முக்கிய முடிவுகளை இன்றைக்கு எடுக்க வேண்டாம். முதலீடுகள், பெரிய செலவுகள், கடன் வாங்குதல் போன்றவற்றில் கூடுதல் கவனம் தேவை. யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். பணச்சிக்கல்களும் திருப்பங்களும் இருக்கலாம். பரிகாரங்கள் கருத வேண்டிய விஷயங்கள். விஷ்ணுவை வழிபடவும். ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜெபிக்கவும். துளசிக்கொடி அருகே தீபம் ஏற்றவும். அதிகபட்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் செயல்படவும். வெளிநாட்டு பயணங்கள், புதிய ஒப்பந்தங்கள், பெரிய முதலீடுகள் இன்றைக்கு தவிர்க்கவும். பிப்ரவரி பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மீனம் ராசிக்காரர்கள் எதிலும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மன அழுத்தம், உடல் நலம், பணச்சிக்கல்கள் போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளதால் தியானம், பக்தி வழிபாடுகள் மற்றும் அமைதியாக செயல்படுவது சிறந்தது.